One two four.
அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் சரி ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்களாம். ஹாய் my all families, இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி வந்து மூணாவது நாள் ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட்டுங்கிறதுக்காக நாங்கள் ஆஸ்பத்திரி போயிருந்தோம். அங்கே வந்து நிறைய அவனுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி நான் லைவாக நிறைய வீடியோ எடுத்திருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்றைக்கி அவன் ஆஸ்பத்திரி வரையே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். எதுக்கு எதுக்கு ஓயாமல் ஆஸ்பத்திரிக்கு போ, அவனுக்கு ஆஸ்பத்திரியே போக பிடிக்காது அப்படிங்கிறதுக்காக ஆஸ்பத்திரி வந்து நான் இன்னைக்கு வரமாட்டேன் அப்படின்னா நான் தான் வலுக்கட்டாயமாக கண்டிப்பாக போயாகணும். நம்மளுக்கு வந்து இந்த இதை வந்து குணப்படுத்தியே அவனுக்கு இருக்கிற அந்த முதுகு வலி வந்து நம்ம சரி பண்ணணும், எப்படியாட்டி சரி பண்ணிடணும். அஞ்சு நாள் தான் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே நம்மளுக்கு முடிஞ்ச அளவுக்கு சரி பண்ணி ஆகணும். கண்டிப்பாக இன்றைக்கி ஆஸ்பத்திரி போகணும்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டு போயிட்டேன். அங்கே தான் நான் வந்து இன்றைக்கி வந்து அவனுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க அப்படின்னு லைவாக வீடியோ எடுத்தேன். அது இல்லாமல் நான் டாக்டர்கிட்ட வந்து நான் கேட்டேன், எப்படி டாக்டர் இது வந்து அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கோம்ல, இது வந்து அவனுக்கு வந்து சரியாயிருமா, இது வந்து அவனுக்கு வந்து குணமாயிருமா, அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் குணமாயிருமா அப்படின்னு கேட்டப்போ அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது எனக்கே ஃபஸ்ட் ஷாக்காக தான் இருந்துச்சு. அவங்க சொன்னது என்ன சொன்னாங்க அப்படின்னா, அஞ்சு நாள் ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் சரி ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க. அவங்க நாங்கள் சொல்கிறதுலாம் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஃபாலோ பண்ணணும். அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ணலை, ட்ரீட்மெண்ட் ஒழுங்காக வரலை, அஞ்சு அந்த அந்த அவங்க கொடுத்த டே இதுக்குள்ளே குணமாகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஆப்ரேஷன் அடுத்த லெவலுக்கு ஆப்ரேஷன் தான் பண்ண விடுவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போவே எனக்கு ரொம்ப ஷாக் ஆயிட்டு, என்னடா இவங்க ஆப்ரேஷன்லாம் சொல்கிறாங்களே, ரொம்ப அது ரொம்ப பயங்க பயங்காட்டின மாதிரி இல்லை, அவங்க வந்து உண்மையாக தான் சொன்னாங்க. அடுத்து ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்க, ஏன்னா நிறைய பேஷண்ட்டுக்கு அப்படி தான் இருக்குமா. அவங்க இந்த இந்த ஃபிசியோதெரப்பி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாலே சரி ஆகணுமா, அப்படி சரி ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஆப்ரேஷன் தான் பண்ணுவாங்களாம். நான் உடனே எனக்கு ரொம்ப பயமாயிட்டு, என்னடா ஆப்ரேஷன் அப்படிங்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் அங்கேயே எனக்கு ஒரு மாதிரி வந்து இது இதாயிட்டு, ஆப்ரேஷன்னா இப்போ என்ன செய்ய, ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது, இப்போ இந்த வயசுலலாம் பண்ணுற இதா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப கொஞ்சம் பயமாக வந்துட்டு எனக்கு. அடுத்துக்கு அடுத்து அவனுக்கு வந்து கொஞ்சம் எக்ஸசைஸ்லாம் எனக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எல்லாத்தையும் ரெகுலராக இனிமேல் பண்ண வைக்கணும். காலைல எந்திரிச்ச உடனே ரெகுலராக பண்ண வைக்கணும். முதல்ல வந்து இந்த இந்த இவனுமே இவன் ஆஸ்பத்திரி வரமாட்டேன்னு இன்னைக்கு சொன்னது வந்து எனக்கு வந்து நான் இன்னைக்கு போனது கொஞ்சம் நல்லது தான். ஏன்னா இது வந்து நம்ம ரெகுலராக பண்ணலை அப்படிங்கிறப்போ அடுத்தபடி அது ஆப்ரேஷன் போகும் அப்படின்னு அவங்க சின்னிக்காடி சொல்லியிருக்காங்க. அது வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் தான். அப்போ நம்ம வந்து பயந்தாட்டி இனிமேல் ரெகுலராக நம்ம செக்கப் போ இங்கே அங்கே போனோம்னு வச்சுக்கோங்களேன், அவனுக்கு கொஞ்சமாட்டி உடம்ப குணப்படுத்தலாம். நம்மளுக்கு அடுத்த கட்டத்துக்கு போக முடியாமல் கடவுள் புண்ணியத்தில் இதோடய முடிச்சுக்கிறணும், இதோடய முடிச்சுக்கிறணும். நான் ரொம்ப அவங்க ஆஸ்பத்திரியிலே வச்சு எனக்கு ஒரு மாதிரி வந்துட்டு ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் அவனுக்கு எக்ஸசைஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் இனிமேல் ரெகுலராக காலையில் அவனை நம்ம தான் இன்னும் கேர் எடுத்து பார்த்துக்கணும். காலைல எழுப்பி இனிமேல் ஃபுல்லாக காலுக்கு தான் ஃபஸ்ட் சொல்லி கொடுத்துருக்காங்க. காலுக்கும் கைக்கும் கொஞ்சம் சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அவனுக்கு முதுகுல தானே இருக்குது, அதனால் காலுக்கு தான் ரொம்ப நிறைய சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் நீ ரெகுலராக பண்ணிட்டு உனக்கு காலுக்கு பண்ணும்போது ஏதாட்டி வலி ஏதாட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படின்னா நாளைக்கு வந்து உனக்கு நான் வேறு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த டாக்டர். அதனால கண்டிப்பாக நான் வந்து காலையிலுமே எந்திரிச்சோடனே ஃபுல்லாக எக்ஸசைஸ் தான் செய்ய சொல்ல அவனை செய்ய செய்ய சொல்ல போக போகிறேன். அது இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு கண்டிப்பாக அவன் வரலைனாலும் சின்ன பிள்ளை மாதிரி அடிச்சுனாலும் நான் ஆஸ்பத்திரிக்கு இனிமேல் கண்டிப்பாக நான் கூப்பிட்டு போக தான் போக போகிறேன். First of all first of all வந்து நான் வந்து நாங்கள் அவனுக்கு கொடுத்த ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் நான் வீடியோ லைவாக வீடியோ எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு அதை நீங்கள் பாருங்கள்.
இல்லை எப்படி நடந்து வரா பாருங்க. கையை பிடிச்சா நான் கையை பிடிக்க முடியுக்கா? இங்கே பாருங்க, லிஃப்டில் லிஃப்டில் ஏற சொன்னா எப்படி எக்ஸசைஸ் சொல்லி எப்படி ஏறிட்டு இருக்கா பாருங்க. மருமகளே மருமகளே பேசணும் நானா நீ பேசணும் மாதிரி இருக்கியம்மா. டைம் இன்னும் கொஞ்சம் ஆஃப் அன் ஹவர் ஆகுமா, அதனால் வெயிட்டிங் ஹாஸ்பிட்டல். என்னம்மா
நான் தான் பேஷண்ட்டுக்கு நான் கிழங்கு நான் கிடையாது.
வீட்டில் உட்காந்துனா இப்போ என் கூட வரணும்னு சொல்லி இதோட வந்துட்டேன். எவ்வளோ மூணாவது நாளாக நாங்கள் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்க வந்துருக்கோம்.
மூணு நாள், நானே மூணு நாள்.
அதனால்
இவங்க இந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர். இந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர் வந்து சுதா. சுதா தான்
இதோட என்னோட அக்கா நம்ம எல்லாருக்கும் தெரியும்.
Original patient. என்னமே இப்போ வந்து நாங்கள் எங்கே இருக்கோம் அப்படின்னா, நான் வந்து அவனுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செஞ்சுட்டு நான் சும்மா உட்காந்துட்டு இருக்கேன். இது அவனை நான் காட்டுறேன். ஸ்மைல் ப்ளீஸ். வலிக்குதாவே? லைட்டாக வலிக்குதோ? அவன் பாட்டி படுத்து கிடக்கான். இங்கே தான் இந்த மிஷின் பிடிச்சி இழுக்கும். நான் வந்து உட்காந்துருக்கனால நான் எந்திரிச்சு போய் எடுக்க மாட்டேன், அவனால எடுக்கணும். அதுக்கப்புறம் எடுக்கும். அதுக்கு அடுத்த நாள் முதுகு ஃபுல்லாக என்னம்மா இருக்கு. One two four.
தூங்கிட்டியோ அப்போத என்கிட்ட வந்து கூட்டு வந்து சொன்னாங்க அவன் தூங்கிட்டான் அப்படின்னு. எனக்கு எட்டி பார்த்தா தூக்க கண்ணு தெரியவே இல்லையா, அது படுத்துக்கு அந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதோட விட்டுட்டேன் நான். பாவம், ரொம்ப பாவம். எனக்கு நாளாக அடுத்தப்பயே வரும் டக் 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 டக்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து அவன் வந்து சிரிச்சுட்டே இருப்பான். உடனே சிரிச்சுட்டு தான் இருக்கான், உடனே இவங்க பொய் சொல்கிறாங்க அப்படின்னு நீங்கள் யாருமே நினைக்க வேணாம். அவன் நான் அவங்ககிட்ட நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், அவன் என்ன என எனக்காக அவன் வந்து எப்போ பார்த்தாலுமே அவன் அவனுக்குள்ளே வலி இருந்தாலுமே அவன் சிரிச்சுட்டு தான் இருப்பான். அந்த இதுவுமே அவனுக்கு வந்து நான் ஒன்று ரெண்டு தெரியாமல் அவனை கூட்டு கூட்டு தான் நான் எடுக்கவே செஞ்சேன். அந்த வெயிட் இழுக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டே இருப்பான். சரி ஏன் நான் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே சிரிச்சுட்டே இருப்பான். அவன் சொ உங்களுக்கே தெரியும், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அவனுடைய கஷ்ட நஷ்டங்களை வந்து என்கிட்ட எப்போவுமே சொல்லவே மாட்டான், நம்மளா கண்டுபிடிச்சாதான் உண்டு அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். அதுக்கடுத்த ட்ரீட்மெண்ட் வந்து இந்த கதிர்வீச்சு, அதனால நான் அதனால் அந்த ட்ரீட்மெண்ட் நான் எடுக்கவே முடியாது, நான் கண்டிப்பாக வெளியே தான் இருக்கணும். ஏன்னா அது பேபிக்கு பாதிப்பாயிரும், அதனால் நான் வெளியே தான் இருந்தேன். மூணாவது ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போகும்போது எப்போவுமே அவனுக்கு வந்து ரெண்டு தான் அது வைப்பாங்க. அந்த கரண்ட் மாதிரி, கரண்ட் மா கரண்ட்டுன்னு சொல்ல முடியாது, கரண்ட் எனக்கு தெரியல, ஆனால் கரண்ட்டுன்னு தான் சொன்னாங்க. அது வந்து வைக்கும் போகும்போது எப்பவுமே ரெண்டு தான் அவனுக்கு வைப்பாங்க அந்த இடுப்பில். ஆனால் இன்னைக்கு நாலு வச்சுருந்தாங்க. எனக்கு நாலு வைக்குமே நான் டாக்டர்கிட்ட உள்ளே போன உடனே அதை ஃபஸ்ட்டு அதான் கேட்டேன் நான், என்ன டாக்டர் நாலு வச்சுருக்கீங்க, எப்பவுமே ரெண்டு தானே வச்சுருப்பீங்க, எதுக்கு நாலு வச்சுருக்கீங்க அப்படின்னோடனே, அது ஒன்றும் இல்லைம்மா, நாலு நாலு இது வைக்கலாம், த இது ஒன்றும் இல்லை, இவனுக்கு வந்து ரெண்டு நாள் வச்சாச்சுல, மூணாவது நாள் வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நாலு இது வச்சுருந்தாங்க. அதுவுமே கரண்ட் வந்து இப்போ ஒரு ரெண்டு இது போகும்போதே கூடிச்சு அப்படின்னு அன்றைக்கி ஒரு நாளாக ரொம்ப கத் அது வந்து அவன் வந்து ஃபஸ்ட் டைம் வைக்கும்போது கத்திட்டான். இன்னைக்கு வந்து நாலு இது வச்சுருந்தாங்க. அவனுக்கு எப்படின்னு தெரில, ஆனால் எப்பவும் போல் நம்மக்கிட்ட சிரிச்சுட்டே இருக்கிற மாதிரி சிரிச்சுட்டே இருக்கான். நாலு இது வச்சுருந்தாங்க. அது எப்பவும் போல் பைய பைய கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லியிருக்கலாம் முன்ன மாதிரி, அதே மாதிரி தான் முன்ன மாதிரி ஒவ்வொரு லேயர் லேயராக தான் இறக்குனாங்க. அதெல்லாம் அவன் சிரிச்சுட்டே தான் இருக்கான், அவன் வலியை சொல்லவும் மாட்டுக்கான், என்ன செய்ய. ஆனால் இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. இந்த ரெண்டு நாளில் ஆஸ்பத்திரி போய் அந்த இது வந்து குணமாயிடணும், கண்டிப்பாக குணமாயிரும். அடுத்த தடவை நாங்கள் செக்கப் போகும்போது எங்களுக்கு இல்லை குணமாயிட்டு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு நான் எனக்கு எனக்கு வந்து ரொம்ப பயமாயிட்டு. அவங்க இப்படி ஆப்ரேஷன் சொன்னோடனே எனக்கு ஒன்றுமே ஓடலை, என்னடா இப்படி சொல்லிட்டாங்க. நான் வந்து சின்ன பிரச்சனைன்னு தான் நினச்சேன், சரிப்படுத்திடலாம் அப்படின்னு சின்ன பிரச்சனை தான் நினச்சேன். ஆனால் அதுவே இப்போ நீங்கள் நாங்கள் இது நீங்கள் பண்ண பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக அடுத்தபடி ஆப்ரேஷன் சொல்லும்போது கொஞ்சம் பயமாகவும் இருந்துச்சு. அதனால் எப்படியாட்டி இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்குது. கட கடவுள்கிட்ட நான் எப்போவுமே நான் வந்து ஆண் அதாவது ஆண்டவர்கிட்ட தான் வேண்டுவேன். அதே மாதிரி இந்த வாட்டி நான் எப்பவும் போல் வேண்டிக்கிட்டே இருப்பேன். எப்படியாட்டி குணமாயிரணும் அவனுக்கு, எப்படியாட்டி குணமாயிரணும். இந்த ஆப்ரேஷன் அப்படிங்கிற வார்த்தையே டாக்டர் வாயிலேருந்தும் வரக்கூடாது, நாங்களும் அதுக்கான எதுவுமே பண்ணவும் கூடாது. கடவுள் கடவுள் கடவுள்கிட்ட வேண்டுவோம், அவர் கண்டிப்பாக இது பண்ணுவாங்கன்னு நான் நம்புகிறேன்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என் குட்டிமா பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு நான் வந்துட்டேன்னு நினைக்கிறீங்களா? வேறு ஒன்றுமே கிடையாது. எனக்கு வந்து சீக்கிரமாகவே சரியாயிரும். எனக்கு வந்து இது அவ்வளோ பெரிய பிரச்சனைலாம் கிடையாது. அவ என்னென்னா டாக்டர் சொல்லியிருக்காங்க, இந்த இதில் சரியாகல அப்படின்னா ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அது ஆப்ரேஷன் அளவுக்குலாம் போகாது, கண்டிப்பாக போகாது, அதுக்குள்ளே சரியாயிரும், வேறு ஒன்றுமே கிடையாது. என் குட்டிமா வந்து ஒரு பயத்தில், அந்த பயத்தில் அப்படி சொல்கிறாங்க, என்றைக்குமே என் குட்டிமா பயப்படவே கூடாது. அதனால தான் நான் இப்போ உடனே அவளை நவுட்டி விட்டு நான் வீடியோ வீடியோக்குள்ளே வந்துட்டேன். ஏன்னா கஷ்டம் தான், எனக்கு வந்து பெயின் இருக்கும், எனக்கு வந்து நிறைய பெயின் இருக்கும். நான் வந்து அதை காட்டிக்கிட்டே மாட்டேன். நிறைய பேர் நினைக்கலாம், என்னங்க நீங்கள் வீடியோ கண்டிட்டு பேசுகிறீங்க அப்படின்னு நினைக்கலாம். நாங்கள் வந்து இது சொல்லணும் கூட அவசியமே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் கேட்காங்க, என்னென்னா இப்போ ரெகுலராக வீடியோ வரது கிடையாது வரதே கிடையாது. ஏன்னா நான் எப்பவுமே ரெண்டு வீடியோ போடுவேன், இப்போ ரெண்டு நாளாக ஒரே ஒரு வீடியோ தான் போட்டுக்கிட்டு இருக்கேன். அதனால தான் நிறைய பேர் கேட்டாங்க பர்சனலாக, நம்ம பிடிச்சவங்க நிறைய பேர். முக்கியமாக சொல்கிறேன், நம்மளுக்கு வந்து ஒரு ஆள் பண்ணுற ஒரு ஆள் பண்ணுற விஷயத்தை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா அப்படியே போயிருங்க. ஏன்னா எங்களுக்கு தனியாக ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்கலாம், அந்த எல்லாத்தையும் மறைச்சு தான் நாங்கள் வீடியோ போடுறோமே தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. இப்போ இந்த உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது எதுக்காண்டி சொல்கிறேன் அப்படின்னா, எங்களை நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு போகும்போது எங்களுடைய ஃபேன்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. அவங்களும் எங்களை நேர்லேயே பார்த்தாங்க. நேரில் பார்க்கும்போதே சரி அவங்களுக்கு தெரியுது அப்படின்னா நம்ம நம்ம ஏன்னா நிறைய பேர் திடீர்னு இப்போ நான் வந்து நாளைக்கு கூட எதுவும் வீடியோ போடாமல் போ போ போகாமல் போடாமல் இருக்கலாம். ஏன்னா எனக்கு உடம்பு சரியில்லைனால கேப் விழுந்துரும். அதனால சரி முன்ன கூட சொல்லிட்டோம் அப்படின்னா நம்ம ஃபேன்ஸ் புரிஞ்சுக்கிடுவாங்கன்னு மட்டும் தான் நாங்கள் வந்து எங்களுக்கு இந்த உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறது. மற்றபடி எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்மளை பிடிச்சி நம்ம நம்ம போடுற ஒவ்வொரு டெய்லி ஒவ்வொரு வீடியோக்கும் நம்மளை லைக் பண்ணுற எல்லாரும் நீங்கள் தான், நீங்கள் நீங்களும் ஃபேமிலி தான். அதனால் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறது தப்பே கிடையாது, கரெக்டு தானே? உங்களோட நான் எங்களை எங்களோட பிரச்சனை பிரச்சனையை வந்து ஒன்றரை பிரச்சனையை ஷேர் பண்ணுவோம். அதுக்குன்னு எங்கள் குடும்ப பிரச்சனை ஷேர் பண்ண முடியாது, கண்டிப்பாக ஒன்று ரெண்டு பிரச்சனை ஷேர் பண்ணுவோம். அதனால் எங்களுக்கு உடம்பு சரியில்லைங்கிறது சொல்கிறது என்னை பொறுத்தவரைக்கும் தப்பு கிடையாது நினைக்கிறேன். என்னை பிடிச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க, அதனால் தப்பு கிடையாது. ஆனால் ஒன்று ரெண்டு ஒரு கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இந்த இதில். கண்டிப்பாக நாங்கள் வந்து எதுக்காண்டி நான் இது சொல்கிறேன் அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டாங்க. ஏன்னா வந்து நாங்கள் வீடியோ பண்ணுற பார்த்துட்டு நிறைய மீம்ஸ் பேஜ் போடுறாங்க. மீம்ஸ் பேஜ் மீம்ஸ் பேஜ் எதுக்கு போடுறாங்க அப்படின்னா, நாங்கள் எங்களுக்கு வந்து பேட் கமெண்ட் அதிகமாக வர்றதுனால அதை எடுத்து மீம்ஸ் பேஜ் போடுறாங்க. அது அவங்களுக்கு அவங்கள சொல்லி குத்தமே கிடையாது. இந்த பேட் கமெண்ட் போடுறாங்க மினிமம் நான் அப்படி சரி பேட் கமெண்ட் போடுறவங்க மினிமம் நான் வந்து என்ன ஃபாலோ பண்ணுறேன் இன்ஸ்டாவில் சொல்கிறேன், என்ன ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும் கமெண்ட் போடுற மாதிரி வச்சிருந்தேன். அதுக்கும் என்னை ஃபாலோ பண்ணிட்டு என்ன கமெண்ட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அவங்க தான் வேற லெவலில் இருக்காங்க. அவங்களுக்கு முக்கியமாக நன்றி சொல்லிக்கிறேன். என்ன சொல்லுன்னு தெரியல, அவங்கள திட்டையும் தோணல தெரியல. முக்கியமாக சொல்கிறேன், பேட் கமெண்ட் அடிக்கிறது பெருசே கிடையாதுங்க. அசால்ட்டாக அடிச்சு விட்டு போயிடலாம். நாங்களும் பார்த்துட்டு இதெல்லாம் ஒரு மேட்டர் தட்டி விட்டு போயிடலாம். ஆனால் என்னைக்கு புரிஞ்சுக்கோங்க, நம்ம ஒன்று பண்ணால் அது கண்டிப்பாக ரெண்டா, அதை நான் டைலாக் சொல்லல, கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா வந்து எல்லார் வாழ்க்கையும் நடந்திருக்கும், என் வாழ்க்கையிலும் நடந்திருக்கு, எல்லார் வாழ்க்கையிலும் நடந்திருக்கும். நம்ம எது பண்ணுறோமோ அது நம்மளுக்கு உடனே எதுவுமே தெரியாது, மேலும் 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 போக தெரியும். நான் அனுபவப்பட்டிருக்கேன், அதனால் சொல்கிறேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு புரியாது. எப்படியுமே கமெண்ட் பண்ணவங்க யார் பேட் கமெண்ட் யாருமே இந்த விளாக் பார்க்க மாட்டாங்க. நம்மளை பிடிச்சவங்க தான் கண்டிப்பாக விளாக் பார்ப்பாங்க. அதனால நான் அதோட இதோட பேச்சு விட்டு நம்ம உடம்பு சரியில்லை போயிடுறேன். கண்டிப்பாக வந்து எனக்கு இன்னும் ரெண்டு நாள் தான் ட்ரீட்மெண்ட் இருக்குது. அதை வந்து கண்டிப்பாக வந்து நானும் சரி ரெண்டா நாள் ரெண்டு நாள் ட்ரீட்மெண்ட் போடலை. ஏன்னா மூணு நாள் ட்ரீட்மெண்ட் வந்து கொஞ்சம் வந்து என் குட்டிமாவை வந்து நான் லாட்டுக்கு வந்து படி ஏறி இருப்பாங்க, அது கொஞ்சம் ஃபன்னாக வீடியோ எடுத்தேன். அதனால் வந்து அவங்க எனக்கு தெரியாமே நான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதை நான் பார்த்துட்டேன். அவங்க எடுக்கும்போது பார்த்துட்டு நல்லா சிரிச்சிட்டே இருந்தேன். ஆனால் ஏன்னா அவள் வந்து கன்சீவாக இருக்கா, நான் கஷ்டப்பட்டு அப்படின்னா லைட்டாக கூட கஷ்டப்பட்ட அப்படின்னா நான் கஷ்டம் வந்து அவட்ட காட்டவே மாட்டேன். ஆனால் நான் கோவப்படுவேன், ரொம்ப கோவப்படுவேன், கோவப்படுவேன், அவட்ட எரிஞ்சு விடுவேன். ஆனால் அஞ்சு நிமிஷத்துல அவ கூட எப்படி சேர்ந்துருவேன். அது வேறு, அது வந்து எங்கள் லைஃப்குள்ளே நடக்கிறது, எல்லா லைஃப்லையும் நடக்கிறதா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான். ஏன்னா வந்து என் குட்டிமா பேச பேசிக்கிட்டே இருப்பான். வந்து எதுக்காண்டி முக்கியமாக அந்த வீடியோ எடுத்தேன் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் கொடுக்கணுங்காண்டி எடுத்தேன். கண்டிப்பாக குடிசைத்துலேருந்து வளகாப்பு வேறு பண்ணும், அதுக்குள்ளேயே சரியாக இருக்கணும் ஆண்டவரே. வளகாப்புக்கு பயங்கரமாக இருக்குது. அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயம் சொல்கிறேன், என்னுடைய குட்டிமாவுக்கு வந்து இந்த மாதம் வந்து பிறந்த நாள் பிறந்த நாள் வரப்போகுது. இந்த மாதம் டேட்டு எப்போ அப்படின்னா நான் வந்து குடிசைக்கு சொல்கிறேன், இந்த மாதம் தான். ஆனால் இன்னும் பத்து நாள் தான் இருக்குது இந்த மாதத்துல. பத்து நாளா எட்டு நாள் தான் இருக்குது எனக்கு. எட்டு நாள் தானேமா? எட்டு நாள் தானே, எட்டு நாள் தான் இருக்குது இந்த மாதத்துல. ஆனால் கண்டிப்பாக அந்த எட்டு நாள் எந்த நாளும் கண்டிப்பாக சொல்லுவேன். அந்த பிறந்த நாளுக்கும் கிராண்டாக, ஏன்னா எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை பார்த்தீங்களா, கிராண்டாக கொண்டாட முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கிராண்டாக கொண்டாடுவேன். அதுவும் இல்லாமல் அடுத்த மாதமே வளகாப்பு, கண்டிப்பாக அடுத்த மாதம் வளகாப்பு, அதுக்கு நான் அப்டேட் கொடுக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய்.
Butterfly couples.
தவமின்றி கிடைத்த வரமே.
இனி வாழ்வில் எல்லாம்.